Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் பிஎஃப் வட்டி விகிதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக நீடிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மீதான வட்டி விகிதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் வந்து கடந்த ஆண்டை போலவே எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதிக்கான வட்டி விகிதத்தை நிதி சூழலுக்கு ஏற்ப புதுடில்லியில் உள்ள தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மத்திய அறக்கட்டளை வாரிய குழு மாற்றியமைத்து வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டு எழுபத்தி எட்டில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதிக்கான வட்டி விகிதம் எட்டு சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டத்தில் எட்டு புள்ளி எழுபத்தைந்து சதவீத அளவுக்கு வந்து உயர்த்தப்படுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான வட்டி விகிதம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சில் வந்து அறிவித்தாங்க. அப்போது வந்து எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் இருந்த வட்டி விகிதம் நாற்பது ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு எட்டு புள்ளி பத்து சதவீதம் குறைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி பதினஞ்சு சதவீதம் உள்ள வட்டி விகிதத்தை வந்து எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதம் உயர்த்தப்பட்டது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மீதான வட்டி விகிதம் வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக கடந்த ஆண்டே போல் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதன் வாயிலாக ஏழு கோடிக்கும் அதிகமானவர்கள் வந்து பயனடைவார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு மத்திய நிதித்துறையின் ஒப்புதல் கிடைத்தவுடன் அரசாணையில் வெளியிடப்பட்டு பயனாளர்களின் கணக்குகளை வட்டி தொகை வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஎஃப் இருக்கிறவங்களுக்கு, அதாவது பிஎஃப் பயனாளர்களுக்கான வட்டி விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு வட்டி விகிதம் எட்டு புள்ளி இருபத்தைந்து சதவீதம் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.